அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பதிஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு சிலர் தனக்கு தெரிஞ்சவங்க வேண்டப்பட்டவங்க ஜாதகத்தை தன்னுடைய மகன் தன்னுடைய மருமகன் அப்படிங்கிற மாதிரி உறவு முறை சொல்லிட்டு ஜாதகம் பார்ப்பாங்க. அதாவது எப்படின்னா, தனக்கு வேண்டப்பட்டவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ நான் வந்து அடுத்தவங்களுக்கு கேட்குறோன்னு தெரியாத அளவுக்கு தனக்கு உடம்புப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி ஜாதகம் பார்ப்பாங்க. அது வந்து அவங்க பேசுகிற விதத்திலே கண்டுபிடிச்சிக்க முடியும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி ஒரு ஜாதகம், ஒரு 36 வயது நபருடைய ஜாதகம், சரிங்களா? இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் முடிஞ்சிட்டாது, கல்யாணமாகி குழந்தைலாம் இருக்குது. தன்னை அறியாமல் வேறொரு பெண் கூட வந்து ஒரு தொடர்பு இருக்கிறார். அது சார்ந்த பிரச்சனைகள் வந்து தற்சமயம் ஜாதகத்தில் போய்கிட்டு இருக்கு, குடும்பத்திலும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. அப்போனா அவங்க வந்து இந்த ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது என்னென்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிறப்ப நம்மளுடைய அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை வந்து நல்லா தெள்ள தெளிவாக விளக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஜாதகருடைய பிறப்பால லக்கணம் கடகம், சரிங்களா? அப்படி கடகம் அப்படின்னு வரும் பொழுது நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தை என்ன சொல்லியிருப்பாங்க, ஜாதகர் தான் செய்த நல்வினை தீவினைகளே அந்தந்த நிகழ்காலத்திலேயே இந்த பிறவியிலேயே அவர் வந்து கர்ம ஆட்படுவார் அப்படிங்கிற முதல் பிராப்தம். அதாவது இந்த பிறவியில் செஞ்ச கர்ம வினைகளை இந்த பிறவிலேயே அவர் அனுபவிப்பார் அப்படின்னு அவருடைய தன்மை, சரிங்களா? காலபுருஷனுக்கு இது 1ன்னா இது 4ஆம் வீடு, அப்போ 4 அப்படின்னா சுகம், தாய், இது சார்ந்த விஷயங்களை உங்களுடைய கர்ம வினைகளை எடுத்து செல்லும், சரிங்களா? இப்போ வந்து தன்னை அறியாமல் வேறொரு பெண் கூட தொடர்பு இருக்க மாதிரி ஜாதகம் சொல்கிறாங்க. வேறொரு பெண் தொடர்பு அப்படின்னு வரும்பொழுது அது சுகம் சார்ந்தது, சரிங்களா? அப்போனா பிறப்பு கால லக்கணத்திலிருந்து இன்றைய வயது அப்படியே நகண்டு நகண்டு எங்கே வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து விருச்சிக லக்கணம் வந்துருச்சு. கால புருஷனுக்கு இது வந்து 8வது லக்கணம். அட்சய லக்கணத்திற்கு இது வந்து 1 2 3 4 5வது லக்கணம், சரிங்களா? அப்படின்னா கால புருஷனுக்கு 8வது லக்கணத்தில் போகும் பொழுது முக்கியமாக விருச்சிக அட்சய லக்கணம் போகிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு வந்து பிரச்சனைகளுக்கு கெடுபடியாக வரும். இது வந்து நார்மலானது. அப்போனா இங்கே என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இவருக்கு வந்து குருவின் நட்சத்திரமாக இருக்கின்ற விசாகம் 4 இயங்கும் பொழுதே பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து ஜாதகம் சொல்லுது. ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னோம்னா, நம்முடைய லக்னாதிபதியாக இருக்கிற நம்முடைய செவ்வாய் 1, 6க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 3ல் விட்டிருப்பதும் இந்த 8ஆம் இடத்திற்கு, அதாவது விருச்சிக அட்சரத்திற்கு 8ஆம் இடத்திற்கு 8ல் இருக்கிறதும் ஜாதகரே பிரச்சனை போய் மாட்டிக்கிறாரு அப்படின்னு முதல் பாயிண்ட், சரிங்களா? அப்படின்னா இந்த விருச்சிகம் ஆரம்பித்த உடனேயுமே அவர் வந்து மரணத்துக்கு ஒப்பான ஒரு கண்டத்தில் போய் மாட்டணும்னு இருக்கு, ஒரு அசிங்கங்கள் அவமானங்களை அவரை சந்திக்கணும்னு இருக்கு. இப்போ வந்து மறைமுக காதல் சம்பந்தமான மறைமுக தொடர்பு சார்ந்த ஒரு பிரச்சனை மாட்டிக்கிறாரு. ஏன் அந்த மறைமுக தொடர்பு, மறைமுக காதல், மறைமுக இன்பம் அப்படிங்கிற வேடிங்கை சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே தான் ஆதிபத்தியங்கள்ங்கிறது நல்லா வரும். 8 11 அப்படியே இரு ஆதிபத்தியங்களை கொண்டு வர யாருன்னா நம்மளோட புதன் பகவான். அவர் எங்கே இருக்கிறாருன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. யாரோட இருக்கிறாரு? 2 5 அப்படின்னா 2ங்கிற குடும்ப ஸ்தானாதிபதியாகவும் 5ங்கிற மனம் சம்பந்தப்பட்ட குருவோட இணைஞ்சிருக்கிறாரு. வேற யார் கூட இருக்கிறாரு? 10ஆம் அதிபதி அப்படிங்கிற சூரியனோட இணைஞ்சிருக்கிறார் 6ல். அப்போ நாங்கள் என்ன நடக்குது? பிரச்சனை ஹெவியாக இருக்குது. 8ங்கிறது மறைமுகம், 11ங்கிறது மறைமுக சந்தோஷம், அதீத இன்பங்கள், அது சார்ந்த பிரச்சனைகள் 6ங்கிற இடத்துல. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இங்கே போகுது. அப்புறம் இங்கே மனைவி ஸ்தானம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. ஏன் அப்படின்னோம்னா நம்மளுடைய 7ஆம் அதிபதி சுக்கிரன் 7 இருக்கிறாரு. சரிங்களா? இருந்தாலும் 10ஆம் அதிபதியாக இருக்கிற சூரியன், சரிங்களா, இந்த 7க்கு 12ஆம் வீட்டில் இருப்பதனால மனைவி சார்ந்த ஒரு சில அழுத்தங்கள் வந்து ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனைவி விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிச்சு போய்கிட்டு இருக்குது. அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பொறுக்கணும். எப்போ இந்த அனுசம் 1 முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா என்ன காரணம்? அனுசம் 1 அப்படிங்கிறது வந்து D9 அப்படின்னா நவாம்சம் எங்கே போகும்? சனிபாடைய நட்சத்திரங்கள் வந்து நம்மளுடைய இந்த சிம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்படின்னா அனுசம் 1ங்கிறது நமக்கு இங்கே ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்படி ஆரம்பிக்கிறப்ப இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கெடுபலனாக தான் இருக்கும். குருவோட நட்சத்திரம் நமக்கு விசாகம் 4 போகிறப்ப நம்மளுக்கு வந்து நவாம்ச புள்ளி வந்து அந்த கடகத்தை தொட்டு சென்றுருக்கும். சரிங்களா? அப்போனா அந்த தருணத்தில் ஆரம்பித்த பிரச்சனை இப்போ வந்து கெடுபலனாக நிற்கிது அப்படின்னு நம்ம உணர முடியாது. சரிங்களா? அப்போனா இந்த ஜாதகம் என்ன சுட்டி காமிக்குதுன்னா இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இந்த அனுசம் 1 முடிஞ்சு அனுசம் 2 அப்படிங்கிற வரும் பொழுது கொஞ்சம் பிரச்சனை வந்து மட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிறத வந்து உணர முடியும். சரிங்களா? அப்போனா அனுசம் 1, அனுசம் 2, அனுசம் 3 முடிஞ்சு அனுசம் 4 போகும் பொழுது, சரிங்களா, நம்மளுக்கு வந்து இந்த 7ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி அப்படிங்கிற பாக்கியாதிபதியாக இருக்கிற, சரிங்களா, நம்மளோட சந்திர பகவான் 7ஆம் இடத்துல 7ஆம் அதிபதியோட இணைந்து இருக்கிறனால கொஞ்சம் இது சார்ந்த பிரச்சனை எல்லாமே அப்படியே கொஞ்சமாக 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 அப்படியே ரிலாக்ஸ் ஆகி ரிலாக்ஸ் ஆகி வந்துடும். முக்கியமாக இந்த அனுசம் 1 முடிஞ்சனமே கழுத்துப்படியாக இருக்கிற பிரச்சனை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகத்தான் செய்யும் அப்படிங்கிறதான். இருந்தாலும் ஜாதகர் 8 பருண ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் 6ல் இருக்கிறனால இவர் வந்து பொதுவாகவே பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலமாகவே போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத வந்து உணர முடியும். சரிங்களா? அப்போனா நம்ம தான் கொஞ்சம் சூதானமாக இருந்து வாழ்க்கையை வந்து தற்காத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இயங்குற நட்சத்திரம் சனிமாட நட்சத்திரம். அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றோம்னா 3 4 ஆதிபத்தியம் பெற்றவர். 4 அப்படிங்கிற தாம்பத்திய சுகத்திற்குரியவர் சனி பகவான். அவருடைய நட்சத்திர புள்ளி இயங்குறதுனால அவருடைய முயற்சி அனைத்துமே சொத்து சுகங்கள் அம்மா சார்ந்து போவதற்கு பதிலாக இங்கே வந்து தவறுதலாக மாறி போய்கிட்டு இருக்கு. சரிங்களா?
நான்காம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பரலை எட்டத்தான் பார்க்குறாரு. சரிங்களா? அப்படிங்கனால மறைமுகம் அப்படிங்கிறது இங்கே வந்து அதீதமாக சுட்டி காமிக்கப்படுகிறது. அப்போ நம்ம தான் கொஞ்சம் பொறுத்து இவருடைய லக்னங்கள் நட்சத்திரங்கள் வந்து இப்படி கடந்து போய்கிட்டு இருக்குது அப்படிங்கனால குடும்ப நபர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்கன்னா இந்த அனுசம் 3 முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அனுசம் 2ங்கிற வந்து அப்படியே கொஞ்சமாக கொஞ்சமாக எல்லா பிரச்சனைகளும் ரிலாக்ஸ் ஆகிட்டே வரும். தன் தவறுகளை வந்து நம்மளே உணர்ந்து கொள்ளக்கூடிய காலமாக வரும் அப்படிங்கிறதும், பொதுவாக விருச்சிக அட்சலக்கணம் போகும்பொழுது கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை வந்து அதி தீவிரமாக வரத்தான் செய்யும் அப்படிங்கிறதும், நான் ஒரு தப்பு பண்ணிகிட்டே இருக்கிறேன் அப்படின்னா என்னோடய மனைவி விட்டு கொடுத்து போகிறதும், என் மனைவி தப்பு பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்னா கணவன் இருக்க நானும் என்னோடய பிள்ளைகளும் விட்டு கொடுத்து போவதும், அப்படி விட்டு கொடுத்து தான் நம்ம வாழ்க்கையை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத இந்த அட்சலக்கணம் பற்றிய ஜோட முறை வந்து நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக விளக்குது. இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. ஜாதகர் இன்னைக்கு என்ன செய்கிறாரு, இவருக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, இதுலேருந்து இவர் எப்படி ரிலாக்ஸ் ஆக முடியும், எப்போ ரிலாக்ஸ் ஆவார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச எங்களுடைய ஆசிரியர் விருதுர் பௌடமூர்த்தி ஐயாவுக்கு நம்ம தரத்தில் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு வழிநடத்தி செல்ல அனைத்து குருமார்களுக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். புரட்டாசி மாதமாக இருக்கிற இன்று நம்முடைய சூரிய பகவான் இங்கே வர்றார். எங்கள் நம்மளுடைய கன்னி வீட்டுக்கு பிரவேசம் பண்ணுறார். இந்த அற்புதமான நாளில் அனைவரும் நம்ம நின்ற கோலத்தில் இருக்கிற பெருமாள் வழிபாடு பண்ணி அனைவரும் வாழ்க்கை வசதியில் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.